மீண்டும் என் விளவங்கோடு மக்களை அருமனை பகுதியில் சந்திப்பதில் இரட்டிப்பு மகிழ்ச்சி. என்னை உங்கள்கிட்ட இருந்து யாராலையும் பிரிக்க முடியாது அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்ட ஒன்றாக நான் பார்க்கிறேன். ஏன்னா 3 தடவை MLA கொடுத்தாச்சு, போதும், 4வது தடவை தேவையில்லை அப்படின்னு சொன்ன ஒரு கட்சி. அதனால்தான் வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டேன். உங்கள்கிட்ட இருந்து என்னை பிரிக்கணும்னு ஒரு திட்டம் போட்டாங்க. நான் அவங்களுக்கு போட்டு போயிட்டு வாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு டாட்டா சொல்லிட்டு நான் கிளம்பி எனக்கு வாய்ப்பு மீண்டும் உங்களோட பயணிக்கிற வாய்ப்பை தரக்கூடிய கட்சியில வந்து சேர்ந்துட்டேன். அதான் உண்மை. அரசியல்ல எதுக்கு இருக்கிறோம்? நாம அரசியல்ல பயணிக்கிறதே மக்கள் பணியாற்றுவதற்கு தான். மக்கள்கிட்ட இருந்து நம்மளை பிரிச்சுட்டு வீட்டுல முடக்கி உட்கார வச்சுட்டா மக்கள் பணி எப்படி ஆற்றுறது? கஷ்டமாயிடும், தொய்வு ஏற்படும், வருத்தம் வரும். ஆகையால மக்கள் பணி ஆற்றுவதற்கென்றே அரசியலுக்கு வந்தவன் நான். அதுவும் விளவங்கோடு தான் என்னோட தொகுதின்ட்டு இறைவனே தீர்மானிச்சு 3 தடவை இங்கே நான் நின்று தொடர்ந்து ஜெயிச்சேன். விளவங்கோடு விஜயதரணின்னு பேரே வச்சுட்டாங்க. விவி வெற்றி விஜயதரணி விளவங்கோடு, விளவங்கோடு வெற்றி விஜயதரணி, ட்ரிபிள் we அப்படின்னு பேரே வச்சாங்க. இப்படியெல்லாம் என்னை கொண்டாடிய மக்கள் விளவங்கோடு மக்கள். எனக்கு அது நல்லா தெரியும். அந்த அன்பை நான் ருசித்திருக்கிறேன், ரசித்திருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது என்னை உங்களிடமிருந்து பிரித்து விட வேண்டும் என்று திட்டமிட்டு எந்த ஒரு பதவியும் தரக்கூடாது, ஜெயிச்ச பதவிகளையே கொடுக்கக்கூடாது அப்படின்னு திட்டம் போட்டதெல்லாம் நீங்க யார் எனக்கு தர்றதுக்கு, மக்கள் தந்ததை இல்லைன்னு சொல்றதுக்கு நீங்க யாரும் கிடையாதுன்னு சொல்லி தான் நான் மாறி வந்தது. இன்னைக்கு இந்த உண்மையை உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைச்சேன், சொல்லிட்டேன். இனிமே நீங்க பாத்துக்குங்க. நானும் உங்கள்கிட்ட இருந்து பிரிஞ்சிடக்கூடாது, நீங்களும் என்கிட்ட இருந்து பிரிஞ்சிடக்கூடாது. நம்ம ஒற்றுமையோட பயணிக்கணும். உங்கள் தேவைகளுக்காக நான் தொடர்ந்து பணியாற்றுவதற்கு நீங்கள் எனக்கு மீண்டும் மீண்டும் வாய்ப்பை தர வேண்டும். உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கணும், அதான் என்னுடைய ஆசை. அது மட்டும்தான் ஆசை. நீங்க எப்பனாலும் என்னைய போன்ல கூப்பிடலாம். எல்லார்கிட்டையும் என் ஃபோன் நம்பர் இருக்கு, எப்பனாலும் கூப்பிடலாம். உங்க பிரச்சனைகளை என்கிட்ட பேசலாம். அதற்கு தீர்வு காண்பதற்கு இன்னொரு போன்ல உடனே பேசி தீர்வு காண்றவ தான் விஜயதரணி. அது உங்களுக்கு நான் நிறைய தடவை நிரூபிச்சிருக்கேன், உங்க எல்லாருக்கும் தெரியும், இங்க இருக்க நிறைய பேருக்கு தெரியும் நான் என்னோட ஒர்க்கிங் ஸ்டைல் என்னன்னு. ஆகையால இன்னைக்கு இந்த பொங்கல் விழா எனக்கு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதமாக நம்முடைய பொங்கல் விழாவுக்கு தலைமை ஏற்றிருக்கோம். அதான் விழாக்குழுவை முதல்ல நான் வாழ்த்து சொல்றேன். மொத்த விழாக்குழுவும் ரொம்ப சிறப்பா இந்த நிகழ்ச்சியை பிரம்மாண்டமா செஞ்சிருக்காங்க. நூற்றுக்கணக்கான கலாச்சார ஊர்வலம், நூற்றுக்கணக்கான வாகனங்கள், நூற்றுக்கணக்கான நடனங்கள், வாத்தியங்கள், ஃப்ளோட்டு, என்ன ஒண்ணு கம்மி கிடையாது. அந்த அளவுக்கு இப்படி ஒரு பிரம்மாண்டத்தை யூரோப்லயும் ஜப்பான்லயும் தான் பார்க்க முடியும். அப்படி ஒரு பிரம்மாண்டத்தை நம்ம அருமனையில கொடுத்துட்டாங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நேரம் போறதே தெரியல, வந்துட்டே இருக்கு ஊர்வலம், முடியவே இல்லை பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு இவ்வளோ பெரிய இத்தனை கிலோமீட்டர் தூரத்துக்கு இவ்வளோ பெரிய ஊர்வலத்தை நடத்தி ரொம்ப சிறப்பாக விழாக்குழுவின் உழைப்பு, அந்த உழைப்பை நான் மனமாற பாராட்டுகிறேன். அவர்கள் கண் துஞ்சாமல் கடந்த 45 நாட்கள் இதற்கென்று கடுமையாக உழைத்து இந்த விழாவை நம்முடைய பகுதி மக்களுக்காக, சமுதாய சமூக மக்களுக்காக, அனைவருக்காகவும் இந்த விழாவை ஏற்பாடு செய்து இங்கே இருக்கிற எல்லோரும் சந்தோஷத்தோடு இந்த விழாவை கொண்டாட வேண்டும், பொங்கலை கொண்டாட வேண்டும் என்ற அடிப்படையில் அவங்க உருவாக்கியிருக்காங்க. என்னுடைய முதல் வாழ்த்துக்கள் விழா குழு அனைவருக்கும் தெரிவித்து, அதை ரொம்ப சீரும் சிறப்புமாக தலைமையேற்று ஒரு நிமிஷம் கூட ஓய்வில்லாம உழைத்து அதற்கென்று தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட தலைவர் திரு ஆர் ராமச்சந்திரன் அவர்களே, சேவா ட்ரஸ்ட் தலைவர் முன்னிலை வகித்திருக்கும் திரு குழிச்சல் செல்வன் அவர்களே, அதேபோல் பொங்கல் விழா சேவா ட்ரஸ்ட் உறுப்பினர் திருமதி திருவிளக்கு ஏற்றி வைத்து திருமதி சுமதி மனோகரன் அவர்களே, இறைவணக்கம் பாடிய தேவிகோடு செல்வி வி.கே. ருத்ரா அவர்களே, விழாக்குழு பொதுச் செயலாளர் திரு டி விஜயகுமார் அவர்களே, நமக்கெல்லாம் சிறந்த ஒரு ஆசியுரையை வழங்கி இந்த மாலையை சிறப்பித்த ஸ்ரீமத் சுவாமி சைத்தானந்தாஜி மகாராஜ் அவர்களே, BMS மாவட்ட தலைவர் திரு மணிகண்டன் அவர்களே, மாவட்ட பொது செயலாளர் இந்து கோயில் கூட்டமைப்பு திரு வேலுமயில் அவர்களே, சேவா பாரதி மாவட்ட தலைவர் ராஜேஸ்வரன் அவர்களே, VHP மாவட்ட தலைவர் பத்மகுமார் அவர்களே, சமய வகுப்பு மாவட்ட அமைப்பாளர் வித்யஜோதி திரு பொன் வேலப்பன் அவர்களே, இந்து முன்னணி மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் VS Arumugam அவர்களே, சக்ஷியம் மாவட்ட தலைவர் திரு TP Surendran அவர்களே, பாஜக மேற்கு மாவட்ட தலைவர் திரு RT Suresh அவர்களே, சுவாமித்தோப்பு தவத்திரு சிவச்சந்திரன் ஐயா அவர்களே, திரு முன்னாள் மாவட்ட தலைவர் திரு சி தர்மராஜ் அவர்களே, RSS மாநில பொறுப்பாளர் பண்பாட்டு வகுப்பு திரு பரமேஸ்வரன் அவர்களே, RSS ஜில்லா சங்கச்சாலக் திரு ராஜேந்திரன்ஜி அவர்களே, நன்றியுரை வழங்கவிருக்கும் விழாக்குழு பொறுப்பாளர் திரு செல்வ அருண் அவர்களே, இன்னும் அனைவருடைய பெயரையும் கூறியதாக கருத வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, திரு அண்ணாமலை அவர்கள் வரவில்லை என்று ரொம்ப வருத்தப்பட்டாங்க. எனக்கும் கொஞ்சம் வருத்தம் தான். ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்போடு இருந்தேன், அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. தம்பி அவர்கள் வருவார்கள் என்று ரொம்ப எதிர்பார்ப்பு. ஆனால் தேசிய செயல் தலைவர், பாஜகவின் தேசிய செயல் தலைவர் இப்ப புதிதாக நியமிக்கப்பட்ட திரு நிதின் நபின் அவர்கள் கோவைக்கு வருகை தந்திருக்கிறார். அவர் வந்து கோவை வந்து அண்ணாமலைஜியோடைய தொகுதி, உங்களுக்கு எல்லாம் தெரியும், அங்கதான் நின்னார் அவர். அந்த தொகுதியில முழுமையா எல்லா ப்ரோக்ராமும் கோவையில நடந்துகிட்டு இருக்கு. இவர் அவர் கூட இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு, அதனால வர முடியாம போயிருச்சு. நீங்க யாரும் தவறா நினைச்சுக்காதீங்க, நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அவர் சார்பாகவும் நம்முடைய விழாக்குழுவுக்காக ஆதரவாக உங்கள்கிட்ட எல்லாத்தையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அவருக்கு இந்த காரணத்துக்காக தான் வர முடியல. அவர் வரணும், வந்து உங்க எல்லாரையும் சந்திக்கணும்னு அவர் ரொம்ப விருப்பப்பட்டார், என்கிட்ட தெரிவிச்சார் ரொம்ப அன்போடு. அக்கா இது உங்க தொகுதி தானே, உறுதியா நான் வந்துருவேன்க்கான்னு ரொம்ப ஆசையா சொன்னார். ஒரு வாரம் முன்னாடி வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டாரு. ஆனா கடைசி நிமிஷ ப்ரோக்ராம் வந்து திடீர்னு மாறிடுச்சு. நம்முடைய நிதின் நபின்ஜி வந்து திடீர்னு கோவைக்கு வராங்க, 2 நாள் ப்ரோக்ராமா வராங்கன்னு சொன்ன உடனே கட்டாயமா இவர் அங்க இருந்தே ஆகணுங்கிற சூழ்நிலை. அப்படி இல்லைன்னா ஊடகங்கள் என்ன வேணா எழுதுவாங்க, தேசிய தலைவரே புறக்கணிச்சிட்டாங்கன்னு எழுதிடுவாங்க ஏதாவது. அது ரொம்ப தப்பா போயிடும் இல்லையா, அது மிகப்பெரிய தவறா இருக்கும். ஆகையால் அவர் அவங்களோட இருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்ததால் இங்க நம்ம அருமனை பகுதிக்கு வர முடியாம போயிருச்சு. எல்லாரும் மன்னிச்சுக்கணும்ட்டு அன்போட கேட்டுக்கிறேன். அதே நேரம் உங்களுக்கு நல்லா தெரியும், இங்க நடந்துகிட்டு இருக்க நிறைய சம்பவங்கள் எந்த அளவுக்கு விரோத போக்கை இந்த அரசு கையாள்கிறது. இனி கரண்ட் பில்லாம் ஏறி போயிடுச்சு. பரவாயில்ல, இந்த ஃபோக்கஸ் லைட்லாம் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. கரண்ட்ல எரியுதா ஜென்ரேட்டர்ல எரியுதா? ஜென்ரேட்டரா? ஆமா, தப்பிச்சிட்டிங்க. இல்லைன்னா பில்லு கட்டி ஒரு வழியாயிடும். மொத்த விழாக்குழு பணமும் அதுக்கே போயிடும், பில்லுக்கே போயிடும், கரண்ட் பில்லுக்கே போயிடும். அந்த அளவுக்கு கரண்ட் பில்லு எகிரி போய் கிடக்கு. எகிரிடுச்சா இல்லையா கரண்ட் பில்லு? கண்ணா பின்னான்னு கட்டிக்கிட்டு இருக்கோம்ல. 400 ரூபா கட்ட வேண்டியவங்கெல்லாம் 4000 ரூபா கட்டுறாங்க, 4000 ரூபா கட்ட வேண்டியவங்கெல்லாம் 45,000 கட்டுறாங்க. அந்த அளவுக்கு கரண்ட் பில் எகிரி போயிருச்சு. சொத்து வரி 1000 மடங்கு ஏறிடுச்சு, தண்ணி வரி 300 மடங்கு ஏறிடுச்சு. எல்லாம் ஏறி போய் கிடக்குது, ஒண்ணுமே சமாளிக்க முடியல, அவ்வளோ கஷ்டம். நான் உங்க எம்எல்ஏவா இருந்தப்ப இந்த குழித்துறை அருமனை ஆலஞ்சோலை ஆறுகாணி சாலை கிட்டத்தட்ட 3 தடவை இந்த சாலை போடப்பட்டுச்சு. 3 தடவையும் நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10-12 கோடி ரூபாய்க்கு மேல நான் பெற்று தந்து CRIDP ஸ்கீம்ல இந்த சாலைகள் எல்லாம் போடப்பட்டுச்சு. நம்முடைய தொகுதியில் இருக்கிற எல்லா மார்த்தாண்டம் பனிச்சமூடு சாலை எல்லா சாலைகளும் போடப்பட்டு என் டைம்ல நான் எந்த அளவுக்கு சாலைகளை போட்டுட்டு போனேன்னா அப்படியே ஓரளவுக்கு நல்லா இருக்கு, ஒரு சில இடங்கள்ல மோசமா இருக்கு. அது மாதிரி எங்கெங்க கான்கிரீட் தேவையோ, எங்கெங்க தார் சாலைகள் தேவையோ, பிடி தேவையோ அதெல்லாமே போட்டு முடிச்சேன். கண்ணும் கருத்துமாக உங்களுடைய தேவைகளை புரிந்து நடந்து கொள்ளக்கூடிய ஒரு நபராக நான் இருந்தேன். எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னா, வெறும் கான்ட்ராக்ட்ல கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் இது மட்டும்தான் ஓடிக்கிட்டு இருக்கு தமிழ்நாடு எங்கும். ஆனா நம்ம தொகுதியில் அது வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். நம்ம தொகுதி இப்போ கொஞ்சம் மோசமாயிடுச்சு இந்த விஷயத்துல. ட்ரிபிள் சியில் கொஞ்சம் ஆசைகள் அதிகமாக இருக்கு சிலருக்கு, புதுசாக வந்தவங்களுக்குலாம். அதை வந்து நிறுத்தி தான் ஆகணும், இல்லைன்னா விளங்காம போயிடும். இதுக்கு மாற்றம் தேவைன்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் நான் வந்து ரொம்ப ஃபோர்ஸபிளாக முதல்ல நினைக்கல. ஆனால் இப்போ நிறைய பேர் சொல்ல சொல்ல இது மாதிரி விஷயங்கள் வந்து மக்களை பாதித்து விடும். நம்ம விளவங்கோடு மக்களை கைவிட்டுறக்கூடாது, அவங்க என்ன கைவிட்டுறக்கூடாது. நம்ம ரெண்டு பேரும் இணக்கமாக இணைந்து பயணிக்க வேண்டும் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன். எதுக்காகனா உங்க நலனுக்காக, உங்களுக்காக பேசுறதுக்கு சட்டமன்றத்தில் ஒரு ஆள் தேவை. ஓங்கி பேச உங்களுக்கு ஆள் தேவையா இல்லையா? தேவை. ஆகையால அப்படி எல்லா விஷயங்களும் ஒரு குழித்துறை நகராட்சியில் இருக்கிற உயர்மட்ட தொட்டி 23 கோடி வாங்கி கொடுத்த அந்த உயர்மட்ட லட்சக்கணக்கான லிட்டர் தண்ணி 40 ஆண்டுகளாக வழங்கு குழாய்கள் மாற்றப்படாமல் இருந்த அத்தனையும் 23 கோடி பெற்று தந்து அந்த வழங்கு குழாய்களை எல்லாத்தையும் மாற்றி இன்னைக்கு சுத்தமான குடிநீர் நமக்கு அங்கே கிடைச்சிக்கிட்டு இருக்கு குழித்துறையில். அது மாதிரி எல்லா இடத்துலையும் ஜல்ஜீவன் மிஷன் மூலமா எல்லா இடத்துலையும் பைப் லைன் கொண்டு வர்றதுக்கான ஏற்பாடு செஞ்சுட்டு தான் போனேன். இவ்வளோ விஷயங்களை நான் செஞ்சிருக்கேன். எதுக்காக இதெல்லாம் திரும்ப திரும்ப நினைவூட்டுறேன்? திக்குறிச்சி வல்லக்கடவு பாலம் 10 கோடி ரூபாய் நிதி வாங்கி கொடுத்து அந்த பாலத்தை செஞ்சு முடிச்சேன். இன்னைக்கு நமக்கு அந்த அந்த பிரிட்ஜு, அந்த பாலம் இருக்கிறதால எந்த பயண வழியா நம்ம மேல்புறம் வந்துடலாம். நமக்கு எந்த அளவுக்கு டிராபிக் பிரச்சனை ஓரளவுக்கு எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி குளிச்சல் அருமனை குளிச்சல் சாலை, அந்த சாலை எவ்வளவு மோசமா இருந்தது. அருமனை குளிச்சல் சாலை, அந்த குளிச்சல் ரோட போட்டு முடிச்சேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பஸ் அந்த குளிச்சல்ல எண்டு வரைக்கும் கொண்டு போனோன்னு பார்த்தேன். 2 தடவை ட்ரையல் எடுத்தேன். பஸ் திருப்ப முடியல, அதுல பெரிய பஸ் திரும்ப மாட்டேங்குது. அந்த பிரச்சனை இருந்தது. தொடர்ந்து முயற்சி எடுத்துக்கிட்டே இருப்பேன், விடமாட்டேன். இன்னும் கூட முயற்சி எடுப்பேன். வேற ஏதாவது பஸ் கொண்டு வர முடியுமா, ஏதாவது ஸ்மால் பஸ் கொண்டாந்து அங்க திருப்ப முடியுமா, ஏதோ ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டே இருப்பேன். இன்னைக்கு கூட பாருங்க, செம்மங்காலையில, மருதங்கோடு செம்மங்காலையில ஏதோ ஒரு மர்ம மிருகம் சுத்திக்கிட்டு இருக்குன்னாங்க. அதுக்கு ட்ராப் வச்சு பிடிக்கிறதுக்கு சிசிடிவி மாட்டி ட்ராப் வச்சு பிடிக்கிறதுக்குள்ள ஏற்பாடு நான் தான் செஞ்சிருக்கேன். ஆனா வேற யாரோ பெருமை தேடிக்கிட்டு இருக்காங்க. நான் தான் வந்து ரேஞ்சர் அவர் திரு முகமது மைதீன்ட்ட பேசி அதுக்குள்ளான ஏற்பாடை நான் தான் செஞ்சிருக்கேன், கலெக்டர்ட்டையும் பேசி. ஆனா வேற யாரோ அதுக்கெல்லாம் பெருமையா போஸ்டர் அடிச்சு ஓட்டிக்கிறாங்க. இன்னைக்கு தான் நடக்குது. வெறும் போஸ்டர் ஸ்டிக்கர் அடிக்கிறது, இந்த அரசாங்கத்தோட வேலை ஸ்டிக்கர் போடுறது, இந்த தொகுதியில் உள்ள எம்எல்ஏக்கு வேலை போஸ்டர் அடிக்கிறது, இதுதான் வேலை. நாம தான் இந்த பணிகளை செய்யறோம் அப்படிங்கிறத இன்னைக்கும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் என்னை போன்ல கூப்பிட்டு என்னை தேடி வந்து சொல்றவங்க அதிகமா இருக்காங்க நம்ம விளவங்கோடு தொகுதியில. அவங்க தேவைகளை பூர்த்தி செய்ய இடத்துல இன்னைக்கும் நான் இருந்துகிட்டு இருக்கேன். இதை முதலைய தேடுறேன் நாங்க, ஏதோ முதல்ல வந்துருச்சாமே அதை வேற தேடிட்டு இருக்காங்க, இன்னும் தேடி கண்டுபிடிக்கலையா? நான் அதான் சொன்னேன், இன்னைக்குள்ள நவீனமா இருக்கக்கூடிய விஷயங்களை பயன்படுத்துங்க, டெக்னாலஜியை பயன்படுத்துங்க, ட்ரோன் வச்சு தேடுங்க. முதல்ல அவ்வளவு சீக்கிரம் நீங்க தேடி கண்டுபிடிச்சிட முடியாது. டிராப் வச்சா அது சீக்கிரத்துல வராது. அதனால மக்களுக்கு எதுவும் தொந்தரவாயிடக்கூடாது, அதனால ட்ரோன் வச்சு தேடுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆலோசனையை கொடுத்தேன். அத மாதிரி நிறைய விஷயங்கள் இன்னைக்கும் என் கவனத்துக்கு கொண்டு ஒவ்வொரு விஷயத்திலையும் கவனத்தோட நம்ம தொகுதியில் உள்ள மக்களுக்கு பயனுள்ளவளாக இருப்பது எப்படி என்பதை ஆலோசித்து உங்களுக்காக பணியாற்றி கொண்டிருக்கிறேன் என்பதை மீண்டும் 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 நினைவூட்டுகிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு அருமனை பகுதியில் என்னோட பிரச்சாரத்தை 2011 என் பிரச்சாரத்தை அருமனையிலேருந்து தான் ஆரம்பித்தேன். மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தீங்க. அதே மாதிரி ஒவ்வொரு தடவையும் நான் பிரச்சாரம் ஆரம்பிக்கிறது இல்லை முடிக்கிறது அருமனையில தான் வந்து பண்ணுவேன், முடிப்பேன். அது எனக்கு என்னைக்குமே வெற்றியை தந்திருக்கு. அதனால மீண்டும் இன்னைக்கு அருமனையில தான் உங்கள்கிட்ட ஆரம்பிச்சிருக்கேன். இந்த தொடக்கம் என்பது மிகப்பெரிய வெற்றியை தர வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கடவுளிடம் பிரார்த்தனையில் வைக்கிறேன், உங்களிடம் பிரார்த்தனையாக வைக்கிறேன். நீங்க எல்லோரும் இந்த பொங்கல் திருவிழால மகிழ்ச்சியோடு நம்மளுடைய ஐதீகங்களை எல்லாம் மதித்து மகிழ்ச்சியோடு கொண்டாட வேண்டும். பொங்கல் மட்டும் கிடையாது, மாட்டுப் பொங்கல் இருக்கு, காணும் பொங்கல் இருக்கு, எத்தனை விதமான பொங்கலை பொங்கல் கொடுத்துருக்கு பார்த்தீங்களா நம்மளுக்கு. உழவர் திருநாளும் கூட தான் அது. இன்னைக்கு நமக்கு உணவை வழங்கும் திருநாள். அந்த திருநாளில் நாம் பசுவையும் மதிக்கிறோம், காளையை மதிக்கிறோம், ஜல்லிக்கட்டு வச்சு காளையை பெருமைப்படுத்துறோம், ரேக்லா ரேஸ் விடுறோம். அதை மாதிரி உயிரினங்களுக்கு நாம் மரியாதை கொடுக்கிறோம். அதே மாதிரி காணும் பொங்கல் அன்னைக்கு ஒருத்தர் ஒருத்தர் வாழ்த்திக்கிறோம். வீடுகள் சொந்தக்காரங்களை எல்லாம் போய் பார்க்குறோம் அன்னைக்கு. அதான் காணுவது, எல்லாரும் போய் பார்க்குறோம். எவ்வளோ பகையா இருந்தாலும் உறவை மதிக்க அந்த நாள் பயன்படுகிறது. அதுபோல இந்த பொங்கல் என்பது நிறைய அர்த்தங்களை கொண்ட ஒன்று. அது சங்கராந்திங்கிற பேர்ல, மகர சங்கராந்திங்கிற பேர்ல, நிறைய பெயர்கள்ல இந்தியா முழுக்க கொண்டாடப்படுகிறது. ஆனால் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அதுதான் இதுல முக்கியமான விஷயம். ஆகையால் இது விவசாயியை பெருமைப்படுத்துவதற்கு மட்டுமல்ல, நம் குடும்பங்களை பெருமைப்படுத்துவதற்கான ஒரு திருவிழா. இன்றைக்கு அது கலாச்சார திருவிழாவாக நம்முடைய விழாக்குழு சிறப்பாக செய்து முடித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய மீண்டும் ஒரு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, ஒவ்வொரு ஆண்டும் இது 22 ஆண்டுகள் ஆயிடுச்சு, இனியும் பல்லாண்டு ஆண்டு, நூறாண்டு, நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் இந்த பொங்கல் திருவிழா நடந்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த அருமனை பகுதி பொங்கல் விழாவில் தெளித்துக் கொண்டே இருக்க வேண்டும். சந்தோஷங்களின் நாளாக இன்று அமைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு பிரார்த்தனை செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.